வீட்டுல சும்மா தானே இருக்க, போய் காய்கறி வாங்கிட்டு வான்னு சொல்லிட்டு எங்க அம்மா கூடையை கொடுத்து அனுப்பி விட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் நம்ம காய்கறி மார்க்கெட் வந்து பார்த்தா உள்ள ஒரு கடையும் இல்ல. எங்கடா எந்த கடையும் காணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே பயந்துட்டேன். சரி உடனடியாக போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து காய்கறி மார்க்கெட்டை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் நான் போய் நடந்து போயிட்டு இருந்தேன். அப்ப திடீர்னு நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் எதாப்புல வந்தா, எங்கண்ணா எங்க அப்படின்னு கேட்டான். காய்கறி மார்க்கெட்டுக்கான தான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தேன் அப்படின்னா, யோ காய்கறி மார்க்கெட் திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கு அப்படின்னா. சரின்னு சொல்லிட்டு நம்மளும் திருத்துறைப்பூண்டி பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. அதுக்கப்புறம் காய்கறி மார்க்கெட்டு கிட்ட நம்ம நடந்து உள்ள போனோம். உள்ள போனதும் பாத்தீங்கன்னா ரொம்ப பெரிய பிரம்மாண்டமான பில்டிங்ல காய்கறி மார்க்கெட் இருந்தது. பிஎஸ்வி காய்கறி கடையில ரொம்பவே ஃப்ரெஷ்ஷா காய்கறி எல்லாம் வச்சிருந்தாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு கொஞ்சோண்டு ஷாப்பிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம கார்த்திகேயன் வாழைத்தார் கடைக்கு வந்துட்டேன். அங்க போயிட்டு பார்த்தா எக்கச்சக்கமான வாழைத்தார் இருந்துச்சு. நம்மளும் அங்க ஒரு வாழைத்தார் ஒன்று வாங்கிட்டு வெளில வந்தாச்சு. அதுக்கப்புறம் விஎஸ் காய்கறி கடைன்னு ஒன்று இருக்கு. அவர்கிட்ட போயிட்டு இந்த கூடையில எனக்கு என்ன பண்ணுவீங்களோ இது பண்ணுவீங்களோ தெரியாது, எல்லாத்தையும் ஃபில் பண்ணி கொடுங்கன்னு எல்லாத்தையும் ஃபில் பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டாரு. நம்ம ஃப்ரெண்டு வெங்காய கடை வச்சிருக்கனால அவர்கிட்ட நிறைய வெங்காயத்தையும் வாங்கிட்டு நன்றியை சொல்லிட்டு கிளம்பிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட்ல மட்டும் யார்ட்டையும் பேரம் பேசாதீங்க. காய்கறி மார்க்கெட் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இனிமே நீங்களும் இங்க வந்தே வாங்குங்க.